வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வயதான தோற்றத்தை நம்ம மாற்றிக்கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும், எப்போதுமே நம்ம இளமை தோற்றத்தோடவே இருக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான உணவுகள், வாழ்க்கை நடைமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சர்ம பராமரிப்பு என்பது தற்காலிகமானது கிடையாது. வயதான காலத்திலும் சர்மம் இளமையோடு இருக்கிறதுக்கு வயதான தோற்றத்தை தாமதப்படுத்தக்கூடிய அந்த உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த வயதான தோற்றங்களை மறைய வச்சுக்கலாம். சுறுசுறுப்பாகவும் உடல் அளவிலும் மனதளவிலும் நம்மளால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். சர்மத்திலையும் நமக்கு வந்து வயதான தோற்றம் தென்படாது. முதுமை காலத்தில் வரக்கூடிய சர்ம பாதிப்பை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது தான். ஆனால் இளம் வயதிலிருந்தே சர்ம பாதிப்பு அப்படின்னு தடுக்க முடியும். ஸோ அதுக்கு முக்கியமாக உணவுகளையும் நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ண வேண்டியது அவசியம். அந்த உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது இளமையான தோற்றம் கிடைக்கும். நம்மளுடைய அந்த முதுமையான தோற்றத்தை வந்து நமக்கு காட்டாமல் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்போம். குறிப்பாக அந்த தோள்களில் சுருக்கங்கள்லாம் எதுவும் இல்லாமல் இருக்கலாம். ஸோ வயதான காலத்திலும் அந்த அந்த தோற்றத்திலேருந்து நம்ம மாறுவதற்கு என்னென்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வேர்ஜின் ஆலிவ் எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த வயதான தோற்றத்திலிருந்து விடுபட்டு இளமையாக இருக்கலாம். வேர்ஜின் ஆலிவ் எண்ணெய் ஒரு ஆரோக்கியமான ஒன்று. இது ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களால் நிறைந்திருக்கு. இது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலையை வந்து சமநிலையில வந்து உண்டாக்கி அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம விடுபட வைக்கும். அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் நமக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பாதுகாக்கும். ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆலிவ் எண்ணெய் கொண்டிருக்கு. இதனால் அலர்ச்சி மற்றும் ஆக்சிஜனேற்ற சேதத்தை நமக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆலிவ் எண்ணெய் வந்து 73% மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகள் கொண்டிருக்கு. இந்த ஆரோக்கியமான கொழுப்புகள் தோலுடைய வயதை வந்து குறைக்க செய்யறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத சில ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஆலிவ் எண்ணெயில் டோகோஃபெரால்கள் மற்றும் பீட்டா கரோட்டின் இந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்களும் அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளும் இருக்குது. ஃபீனாலிக் சேர்மங்களும் இருக்குது. 2012ஆம் ஆண்டு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆலிவ் எண்ணெய் எடுத்துக்கொள்பவர்களுக்கு கடுமையான தோல், அந்த வயதான ஆபத்து இதெல்லாமே குறைவாக இருக்கும். சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ் இருக்கும். அந்த மாதிரி அந்த வயதான தோற்றத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு ஆலிவ் எண்ணெய் ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆலிவ் எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கொள்றீங்க அப்படின்னா, மார்க்கெட்டில் வந்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்குள்ளே அதை நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப ஹைஜீனாக இருக்கும். ஸோ அது உங்களுக்கு நிறைய நன்மைகளை வந்து கொடுக்கும். சருமத்தையும் உங்களுக்கு பளபளப்பாக மாற்றி கொடுத்து உடலளவிலும் மனதளவிலும் இளமையான ஒரு தோற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். சருமம் இளமையாக இருக்கிறதுக்கு பாதாம் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இப்போது பாதாம் வயதான எதிர்ப்பு உணவுகளில் ஒன்று. அதாவது வயதான தோற்றத்தை க்யூர் பண்ணி உடலளவிலும் மனதளவிலும் நம்மளுடைய அந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபட வைத்து அந்த வயதான தோற்றத்தை நமக்கு நீக்கும். ஏன்னா ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் நார்சத்துக்கான சிறந்த ஆதாரமாக பாதாம் பருப்புகள் இருக்குது. பாதாமை நம்ம இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததுக்கப்புறம் அது தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு ஊட்டச்சத்துக்கள் முழுமையாகவே கிடைக்கும். சருமம் சார்ந்த அந்த வயதான தோற்றம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். 2021ஆம் ஆண்டு ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சின் படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ குறிப்பாக வந்து பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது முகச்சுருக்கங்கள், அந்த தோல் நிறமிகள் இது எல்லாமே வந்து குறைக்கப்படும். அந்த சருமம் சார்ந்த பிரச்சனைகளை நமக்கு நீக்கி முகச்சுருக்கங்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், தோல் சுருக்கங்கள் இது எல்லாத்தையுமே நமக்கு நீக்கக்கூடியதுதான் பாதாம் பருப்பு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் சருமத்தை வந்து ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து பாதுகாக்கும். அப்போ நீங்கள் கவனமாக என்ன பண்ணணும் அப்படின்னா குறிப்பிட்ட அளவு தினமும் நீங்கள் பாதாம் பருப்பு எடுத்துக்கொண்டீங்கன்னா சருமம் உங்களுக்கு பளபளப்பாக இருக்கும். அந்த வயதானதுக்கப்புறம் அந்த இளமை தோற்றத்தை தக்க வச்சுக்கலாம். டார்க் சாக்லேட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இளமையாக இருக்க முடியும் உங்களால். டார்க் சாக்லேட் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்தது. இவை புற ஊதா கதிர்கள், அதாவது வந்து பார்த்தோம்னா அந்த யூவி ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ், அந்த புற ஊதா கதிர்களினுடைய சேதத்திலிருந்து உங்களுடைய சருமத்தை பாதுகாத்து உங்களுக்கு வந்து அழகான ஒரு தோற்றத்தை தரும், வயதான தோற்றத்தை கட்டுப்படுத்தும். ஸோ இது வந்து சருமத்தில் ரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும். வயதான எதிர்ப்பு வழக்கத்திலிருந்து டார்க் சாக்லேட் சாப்பிட விரும்புவீங்கன்னா அதிக ஆக்சிஜனேற்றம் பெறுவதற்கு 70% டார்க் சாக்லேட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். மற்ற வகை டார்க் சாக்லேட் வந்து சருமத்திற்கு இடையூறு உண்டு பண்ணும். இதில் வந்து இருக்கக்கூடிய அந்த சர்க்கரையானது சருமத்திற்கு நன்மை செய்யாது. அதிக சர்க்கரை உணவுகள் சருமத்தில் வந்து மெல்லிய கோடுகள், சுருக்கங்கள், இந்த மாதிரி வயதான தோற்றத்தை எல்லாம் உங்களுக்கு வந்து வர செய்யும். அதனால் நீங்கள் டார்க் சாக்லேட் வந்து சாப்பிட விரும்புவீங்கன்னா ஆக்சிஜனேற்றம் பெறுவதற்கு 70% டார்க் சாக்லேட் நீங்கள் எடுத்துக்கலாம். அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது சுகர் நமக்கு வந்து பிளட்டில் வந்து இதாக ஆரம்பிச்சது அப்படின்னா பிளட்டில் சுகருடைய அளவு வந்து அதிகமாகும் போது அந்த சருமத்தில் வந்து கரைகள், தளர்வான சருமம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுத்தும். ஸோ அதிலேயும் நீங்கள் கவனமாக இருக்கணும். டார்க் சாக்லேட் அளவோடு சாப்பிட்டீங்கனாலே போதும், அதுவே உங்களுக்கு அந்த வயதான தோற்றத்தை வந்து உங்களுக்கு கொடுக்காது, வயதான தோற்றத்தை நீக்கிடும். கிரீன் டீ நீங்கள் குடிச்சீங்கன்னா எப்போதுமே நீங்கள் வந்து இளமையாக இருக்கலாம். கிரீன் டீ வந்து பாலிஃபினால்கள் நிறைந்திருக்கு. இது குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய செல்களுடைய சேதத்தை தடுக்கிறதுக்கும், அதே போல் உடலில் இருக்கக்கூடிய எபிகல்லோகேடசின், அதுல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கிரீன் டீயில் இருக்கக்கூடிய எபிகல்லோகேடசின் 3 கேலேட் அதிக அளவில் இருக்கிறதால பாலிஃபினாலிக் கலவை இருக்குது. இதனால் தோல் அழற்சியை குறைத்து முகப்பருவை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடும். சருமம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எவ்வளவு கிரீன் டீ வேணும் அப்படின்றத தீர்மானிக்கிறதுக்கு ஆராய்ச்சிகள் வந்து எதுவும் நடக்கலை. ஆனால் நீங்கள் தினமும் ஒரு கப் டீ, இந்த கிரீன் டீ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும். இதில் இருக்கக்கூடிய இயற்கையான ஊட்டச்சத்துக்கள் சருமத்தில் வயதான தோற்றம், சுருக்கங்கள் எதுவும் ஏற்படுத்தாமல் வயதான காலத்திலும் கூட உங்களை இளமையாக உணர வைக்கும், இளமையான சரும தோற்றத்தை வந்து கொடுத்தும் உங்களை பாதுகாக்கும். இன்னும் குறிப்பாக நீங்கள் கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய மீன்களை வந்து எடுத்துக்கொள்ளும் போது சருமம் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், வயதான தோற்றமெல்லாம் சரியாயிடும். கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய மீன்களில் வந்து பார்த்தோம்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிரம்பி இருக்கு. சால்மன் மீன், மத்தி மீன், காணாங்கெழுத்தி மீன், இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இது கூட இந்த பிற கடல் உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா இதய நோய் ஆபத்தை வந்து நீங்கள் குறைக்கலாம். அதாவது உடல் அளவில் உங்களுக்கு அந்த வயதான தோற்றம் எதுவும் ஏற்படாது, இதய நோய்கள் ஏற்படக்கூடிய அந்த ஆபத்தெல்லாம் குறைச்சிக்கலாம். மேலும் முதுமையினுடைய அறிகுறிகளை உங்களால் குறைக்கிறதுக்கு முடியும். ஏன்னா மீன்கள் வந்து உயர்தர புரத உணவுகள், ஹை புரோட்டீன் வந்து கொண்டு இருக்கு.
ஸோ புரதம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளால் என்ன பண்ணோம்னா சருமத்தில் இருக்கக்கூடிய புரதம் அந்த அமைப்பு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்படும். அதை வயதான தோற்றம், சுருக்கங்கள் இது எதுவுமே நமக்கு வந்து தென்படாது. வயதாகும் போது போதுமான மெலிந்த புரதங்கள் நமக்கு உட்கொள்வது நல்லது. வயதான செயல்பாட்டின் போது தசை வெகுஜன இழப்பு ஏற்படும். குறிப்பாக ஒருவர் வந்து தங்களுடைய உணவுகளை போதுமான புரதத்தை எடுத்துக்கொள்ளலை அப்படின்னா அவங்களுக்கு மெலிந்த வகை புரதத்தை அவங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இப்போ அதுவுமே நீங்கள் புரோட்டீன் எடுத்துக்கொள்ளாமலே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சருமத்தில் வந்து கோடு ஏற்படும், சருமம் உடைந்து போயிடும், சருமத்தில் வந்து தளர்வு ஏற்பட்டு வயதான தோற்றம் ரொம்ப யங்கான ஏஜ்லேயே உங்களுக்கு வயதான தோற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னா மீன்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். புரதச்சத்து இதில் இருக்கிறதால உங்களோட சருமத்திற்கு வந்து அந்த வயதான தோற்றத்தை நீக்கி எங்கான ஒரு, அதாவது உங்களோட ஏஜை நீங்கள் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு நீங்கள் எங்கே தெரியக்கூடிய அந்த அமைப்பை மீன்கள் உங்களுக்கு வந்து கொடுக்கும். உடல் அமைப்பிலையும் உங்களை வந்து சுறுசுறுப்பாக மாற்றி கொடுக்கும். பெரி பழங்கள் வயதான தோற்றத்தை வந்து உங்களுக்கு தடுக்கும். பெரி பழங்கள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும். இது சில புற்றுநோய்களினுடைய ஆபத்தையும் குறைக்கும். பெரி பழங்கள் இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரி, அவுரி நெல்லிகள், ராஸ்பெரி, பிளாக்பெரி ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொண்டிருக்கு. இது தோல் சேதத்தை தடுக்கக்கூடிய புற ஊதா அந்த அதை வந்து நம்மளுடைய சருமத்தை வந்து அதாவது நம்ம சருமத்தை வந்து தாக்காமல் பாதுகாக்கக்கூடியது தான் இந்த ப்ளூபெரி இது எல்லாமே. ஸோ நீங்கள் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த பெரி பழங்கள் எடுத்திங்கன்னா அந்த சருமத்தில் வந்து புற ஊதா கதிர்களுடைய சேதம் வந்து இருக்காது. மாசுபாட்டிலிருந்து நம்மளுடைய சருமத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் யூவி ரேஸ் வந்து நம்மளோட சருமத்தை பாதுகாப்பது எப்படி அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணும்போது அதில் வந்து அந்த கதிர்வீச்சினுடைய தீங்கக்கூடிய குறைக்கக்கூடியதற்கு அவகேடோ பழமும் வந்து ஹெல்ப் பண்ணும், பெரி பழங்களும் ஹெல்ப் பண்ணும்ன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. தக்காளி பழங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சருமம் வந்து அந்த வயதான தோற்றமெல்லாம் உங்களுக்கு இருக்காது. தக்காளி விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொண்டு இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கொண்டு இருக்கு. இது சருமத்திற்கு நன்மை பயக்கும். தக்காளியை நீங்கள் தயிரோடு கலந்து சருமத்திற்கு வந்து அப்ளை பண்ணலாம், ஃபேஷியல் மாதிரி அப்ளை பண்ணலாம். நீங்கள் தக்காளியை உணவுகளை சேர்த்தும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சருமத்திற்கு இளமையான பொலிவு கிடைக்கும். 2001ஆம் ஆண்டினுடைய சீரற்ற கட்டுப்பாட்டு சோதனையில் தக்காளி எடுத்துக்கொள்வது சருமத்தை வந்து சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்க சருமத்தை வந்து சூரிய ஒளி வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது சூரிய ஒளியால் சருமம் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாத்துக்கும்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது சருமத்தில் முகப்பொருட்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் எதுவும் ஏற்படாது. வயதான தோற்றம் தெரிவதற்கான அந்த தோல் சுருக்கமெல்லாம் உங்களுக்கு எதுவும் இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான சருமம் கிடைக்கும். கோலோஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்பட்டு ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும். உடலும் மனதளவிலும் சருமம் சார்ந்த பிரச்சனையிலுமே நீங்கள் முதுமையான தோற்றத்தை கடந்து அந்த வயதான தோற்றத்திலும் கூட வயதான தோற்றத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு இளமையான தோற்றத்தை பெறுவதற்கு இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளுங்கள். போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிங்க, போதுமான அளவுக்கு உடற்பயிற்சி செய்யுங்க, போதுமான அளவுக்கு உறக்கம் உறங்குங்க. இதுவே உங்களை வந்து எப்போதுமே அந்த முதுமை தோற்றத்துக்கு தள்ளாமல் இளமையாக வைத்திருக்கக்கூடியதற்கான அடிப்படை அலகுகளாக இருக்குது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.